பிரண்டை கிடச்சிதுன்னா எப்போ பாரு துவையல், தொக்கு, குழம்பு வச்சு சாப்பிட்றீங்கன்னா அப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி தோசை சுட்டு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு மாவு ரெடி பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் தோசை மாவு இருந்தாலும் புளிக்காத இருந்த மாவாக இருந்தால் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு பச்சரிசி, முக்கால் கப்பு உளுந்து, அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு பூச்சி எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு மாவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு உளுந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் தோசை நல்லா இருக்குங்க. அதனால் இட்லி மாவாக இருந்ததுன்னா ஓகே. இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் அரைக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் உளுந்து ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. ஏன்னா மிக்சியில் நம்ம இட்லி மாவு அரைக்கிறப்ப உளுந்து நல்லா பொங்கி வராது. அதனால் இப்போ அரிசி ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. நான் மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதே மாதிரி இருக்கிற அரிசியெல்லாம் அரைச்சி வச்சுருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி கரைச்சி வச்சிடணும். இந்த தோசையில் நம்ம பிரண்டையை வணக்கிறப்ப புளி சேர்த்து போகிறோம். அதனால தான் புளிக்காத மாவு எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ பிரண்டையை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பிரண்டை யார் யாருக்கெல்லாம் கை கால் வலி இருக்கோ, எலும்பில் பிரச்சனை இருக்கோ, இல்லை கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்க கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. பிரண்டையை இளங்கொழுந்தாக பிரிச்சுட்டு வந்து அதில் இருக்கிற மேல் தோலை நம்ம கத்தி வச்சு எடுக்க போகிறோம். ஏன்னா அந்த தோலோடு சாப்பிட்டிங்கன்னா மக்கியும். அதனால அதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு செஞ்சு சாப்பிடுங்க. இதோட இலைகளையுமே நம்ம பிரண்டை வணக்கிறப்ப சேர்த்திக்க போகிறோம். அதனால் பிரண்டையில் இருக்கிற அந்த இலை எதையும் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையும் எடுத்துடணுங்க. இது இருந்ததுன்னா தோசையோ சட்னியோ தொக்கு எது செஞ்சாலும் தொண்டை அரிக்கும். அது மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இருக்கிற பிரண்டை எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பிரண்டை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் வேலை எடுக்கும் தான், இருந்தாலும் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால மழைக்காலங்களில் கிடைக்கிற பிரண்டை கண்டிப்பாக தோசை செஞ்சு சாப்பிடுங்க. இப்படி இந்த அளவுக்கு நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது வந்து ஒரு முக்கால் கப்பு வந்தது. இப்போ நல்லெண்ணெய் வாணலியில் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிரண்டையை கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு வணக்கி எடுத்துக்கோங்க. பிரண்டை எந்த அளவுக்குனா இந்த மாதிரி டார்க் கலராக மாறுற வரைக்கும் வணக்குனீங்கன்னா மட்டும்தான் தொண்டையில் அரிக்காத மக்காத இருக்கும்.
பிரண்டை வணங்கினதுக்கப்புறம் இதனோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு புளி போட்டுக்கோங்க. நல்லா இதை வணக்கி விட்டுட்டு எண்ணெயில் வணக்குனீங்கன்னா இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம், நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாய். அடுத்தது பிரண்டையோட இலைகள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நல்லா நிறைய பச்சையாக வேணும்னா நிறையா சேர்த்துக்கோங்க, இல்லை மிதமாக இருக்கணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இது நம்ம தோசையில் தான் ஆட் பண்ண போகிறதுனால பெரிய வெங்காயம் சேர்த்துறதுனால சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா மட்டும்தாங்க அது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
முடிஞ்ச வரைக்கும் பிரண்டையை மாதத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ரொம்ப அடிக்கடி கிடக்குன்னா வாரத்தில் ஒரு நாள் கூட தோசை, துவையல், தொக்கு, குழம்பு எது வேணுமோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம எலும்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ பிரண்டை எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவு நம்ம அரைச்சி வச்சது அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நான் இதை ஒரு மணி நேரம் கூட முன்னாடியே அரைச்சி வைக்கலாம். அது புளிக்காத இருந்தால் சரி. ஏன்னா பிரண்டை வணக்கிறப்ப நம்ம புளி போடுறோம், அதனால. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த விழுது இதோடு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு பிரண்டை இவ்வளோதாங்கிறது அளவு கிடையாதுங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒட்டியிருந்ததையும் தண்ணி கலந்து சேர்த்து இதனோட கலந்துட்டேன். நல்லா மாவை கரைச்சி விட்டுட்டு தோசை ஊற்றிடலாம். இப்போ தோசைக்கல்ல நல்லா சூடு பண்ணிவிட்டு மாவை மிதமான சைஸில் ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறமா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நல்லெண்ணெய் ரொம்பவே நல்லது. பிரண்டைக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறப்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தோசை கரெக்டான அளவு ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பிரண்டையை கண்டிப்பாக கிடச்சா மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி தோசை சுட்டு சாப்பிடுங்க. எலும்புக்கு ரொம்பவே வலுவு கொடுக்கக்கூடிய பிரண்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா த நல்லா ரொம்ப நேரம் மூடி வச்சு சுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் அரைச்ச மாவில் உளுந்து கொஞ்சம் கம்மியாக போயிடுச்சு. நீங்கள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. சப்போஸ் நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கிறீங்கன்னா. பிரண்டை தோசை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.